Pandian store today episode. சுகன்யாவும் குமாரும் ரெண்டு பேரும் கடையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. கஸ்டமர் ரெண்டு பேர் பாண்டியனுடைய கடைக்கு போவாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, அக்கா ஒரு நிமிஷங்கா, எங்கே போறீங்கன்றாங்க. பொருள் வாங்கதான். எங்கே? பாண்டியன் அண்ணன் கடைக்கு தான்றாங்க. இங்கே நம்மளுடைய கடையில் எல்லா பொருளும் இருக்குது, எப்பவுமே நாங்கள் அங்கேயே வாங்கிட்டோன்றாங்க. அக்கா நம்மளுடைய கடையிலும் தரமாக இருக்கும்க்கான்றாங்க. நம்மளுடைய கடையில் வாங்கிக்கோங்கன்னுவாங்க. அதுக்கு வந்து இல்லை நாங்கள் அங்கே தான் வாங்குறோம் அப்படின்வாங்க. அங்கே வந்து நாங்கள் கேட்குற ரேட்டுக்கு தருவாங்கன்னுவாங்க. இங்கே வந்து ரொம்ப கம்பல் பண்ணி இங்கவே வாங்க வச்சிடுறாங்க நம்மளுடைய சுகன்யா. அது இதுன்னு சொல்லி வாங்கி வச்சுடுவாங்க. அப்புறமா எப்படி ஒரே பத்து நிமிஷத்தில் ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு பார்த்தியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் சித்தி அப்படின்வாங்க. ஏங்க எங்க இதை மாதிரி கற்றுக்கோங்க அப்படின்ட்டாங்க. யார் உன்னை பார்த்து நான் கற்றுக்கணுமான்றாங்க. சுகன்யா இன்னொரு டைம் வந்து அந்த கடையை பற்றி எல்லாம் இது பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்றாங்க. நம்ம கடைக்கு வாங்க வராங்களா அதோடு விடாத விட்டு அந்த கடையில் போகிறவங்க வந்து தடுத்து இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்னு சுகன்யா திட்டிட்டு போகிறாங்க. சித்தி ஏன் சித்தப்பா இப்படி இருக்காரு? டே அவரை விடுறா, அவர் எப்பவும் அப்படிதான்றாங்க. ஆனால் என்னைக்கும் வந்து அவர் மாறவே மாட்டாரா அப்படின்றாங்க. கண்டிப்பாக மாறுவாருடா அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து மயிலு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நடந்த விஷயங்களை நினச்சி. உடனே வந்து அரசி அம்மா நான் எவ்வளவோ மயிலை க அண்ணியை கூப்பிட்டேன், ஆனால் அவங்க வரல, ரொம்ப க ஃபீலிங்கில் இருக்காங்கன்றாங்க. கடையில் என்ன நடந்துச்சுன்னு வேறு தெரியல, கேட்டாலுமே வந்து எதுவுமே வந்து சொல்லலை, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பயங்கர யோசனையில் இருக்காங்க. கதிர் வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறமா ஒன்று நீட்டுவாங்க, எல்லாருமே வாங்கலான்னு போகும்போது அரிசி வாங்கிடுவாங்க. ராஜி முறுக்கிக்கிறாங்க. என்னதுன்னு வாங்க ஓப்பன் பண்ணி பாரு அரிசின்னு ஒன்று. வாவ் ஸ்வீட் எனக்கு பிடிச்சது, காலையில் கேட்டேன் அதுக்குள்ளே அண்ணன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருச்சுன்னு சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா கதிர் உள்ளே போகும்போது இவங்க முறைச்சிட்டே இருப்பாங்க. ஏன்டி உன் புருஷன் உனக்கு மட்டும்தான் வாங்கி தரணுமா, ஏன் தங்கச்சிக்கு அம்மாவுக்கு வாங்கி தரக்கூடாதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா அத்தை, பார்த்து உன்னுடைய கோவம் அந்த அளவுக்கு போனதான்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இப்படியெல்லாம் பண்ணாதடி சும்மா தான் வாங்க அண்ணி, நான் அரை கிலோ ஸ்வீட் நான் ஒட்டி சாப்பிட்டேன்னா ஆளுக்கு பாதி பாதி ஷேர் அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய அம்மா எடுக்கும், அம்மா சுகர்மா லைட்டாக தான் சாப்பிடணும். நீ ஏன்டி நான் லைட்டாக தாண்டி சாப்பிட்றேன், கம்மியாக தான் சாப்பிடணும்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து கதிர் ரொம்ப ஹாப்பியாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து கடையில் சரவணன் இருப்பாங்க. அவங்களுடைய அப்பா பேசக்கூட மாட்டாங்க. கஸ்டமர் வருவாங்க, பணம் கொடுப்பாங்க, அதை கூட அவங்களுடைய அப்பா வாங்காமல் அவங்க கல்லாவை மட்டும் திறந்து விட்டுருவாங்க. அப்புறம் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு அப்பா சாரி பண்ணுறாங்க. என்னடா சாரி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சாரியா, எல்லாரும் முன்னாடி அவளை அசிங்கப்படுத்திட்டு இல்லை இல்லைப்பா இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் நம்மளுடைய செந்திலும் மீனாவும் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. ரொம்ப டயர்டாக வருவாங்க. இவ்வளோ பில்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. எங்க மளிகை பொருள் வாங்கினா இவ்வளோ தானே ஆகும், இவ்வளோ விலைவா சரியாயிடுச்சான்றாங்க. சரி சமைக்கணும் இல்லையான்றாங்க. ஆமாங்க ஆனால் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, சரி டீ மட்டுமாச்சும் போட்டு கொடுக்குறியே சரின்னுவாங்க. பால் எடுத்துகிட்டு போ மீனா டீ வைக்கன்றாங்க. ஆ சரின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு அடுத்து தான் டீ வைக்கலான்னு போகும்போது ஒரு ஃபோன் கால் வரும். அதை பேசிட்டு இருப்பாங்க. இவன் எனக்கு டீ வச்ச மாதிரி தான் இனிமே வராது, என்ன பண்ணுறாரோ தெரியல அப்படின்னு செந்தில் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. அப்பா என்னங்கப்பா ஸ்வீட் அப்படின்றாங்க. இல்லை வேண்டாம் வாங்கிக்கோங்கப்பா, அண்ணன் வாங்கிட்டு வந்ததுன்னுவாங்க. சாப்பிட்றாங்க. சரவணன் கொடுக்கவும் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் கேட்கலான்னு நினச்சா அது சரி வராது, இப்போவே கேட்கலான்னு சொல்லிட்டு சரவணா உனக்கும் மயிலுக்கும் கடையில் ஏதாச்சும் பிரச்சனையா? அப்படியெல்லாம் இல்லையம்மா. இல்லைடா வந்தவ தான் அழுதுகிட்டே உள்ளே போனவ கதவை கூட திறக்கலன்றாங்க. ஏங்க என்னங்க ஆச்சு, இவன் என்ன தெரியுமா பண்ணான், எல்லாரும் முன்னாடி என்ன பேச்சு பேசினான் அந்த பொண்ணை தெரியுமான்றாங்க. இத்தனை நாள் வீட்லேயோ கடையில வச்சு பேசிட்டு இருந்தான், இன்னைக்கு தெருவில் வச்சு பேச ஆரம்பிச்சிடான்றாங்க. இதை கேட்டுட்டு கோமதி சரவணனை திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ மாறவே மாட்டியான்றாங்க. அம்மா அதை பற்றி பேசாதீங்க, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எல்லாரும் சாப்பிடும்போது மயிலையும் கூப்பிடுறாங்க. மயில் எனக்கு வேண்டான்னுவாங்க, வந்து சாப்பிடுவான்னு சொல்லி கம்பல் பண்ணி கூட்டிட்டு வராங்க. சரவணன் பக்கத்தில் உட்காரவும் சரவணன் அந்த அளவுக்கு பல்ல கடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பாண்டி அதை நோட் பண்றாங்க. அத்தை எனக்கு ஒரே ஒரு இட்லி போதுன்றாங்க. ஏமா ஒரு இட்லி எப்படி சாப்பிடுவேன், சாப்பிடுவான்னு சொல்லிட்டு ஒரு நாலு இட்லி வைக்கிறாங்க. இந்த இடத்துல சரவணன் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறத பாண்டியன் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.